Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த SmackDown ஹைலைட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் SmackDown பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பெர்த்து தலைநகரத்தில் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த SmackDown ரேட்டிங்கை பற்றி நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மாக்டவுனுக்கு Cody Rhodes தான் எப்பயும் போல் ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மக்களே நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ஆடியன்ஸ்கிட்ட இருந்து கேள்வி கேட்குறாங்க. ஆஸ்திரேலியா மக்களுமே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்குறாங்க. Cody Rhodes எப்பயும் போல் செத்ரோலினை பற்றி தான் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ செத்ரோலின், நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி, நீ எப்போவுமே என்னையை தோற்கடிக்க முடியாது. ஸோ மூணு முறை உன்னை நான் வந்து ஜெயிச்சிருக்கிறேன், நாலாவது முறையும் உன்னை நான் தான் ஜெயிப்பேன். ஸோ இந்த WWE வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியும், பட் நீ எப்படி இருந்தாலும் என்னையை ஜெயிக்க முடியாது அப்படின்றாரு. அப்புறம் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் பட் வந்து கோடி ரோட்ஸை பார்க்குறாரு, பெல்ட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த சாம்பியனுக்கு இவர் வந்து ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அங்கே ஜென்ரல் மேனேஜர் வந்து நம்ம ஜேக்கப் பட்டுகிட்ட சொல்கிறாரு, ஸோ உனக்கு கூட்ட நான் வந்து பேசணும் அப்படின்றாரு. இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா திரும்பியும் ஓப்பன் சேலஞ்ச் வந்து பண்ணுறாரு நம்ம செமிசைனு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சின்சுகே நாகமுரா வந்து அக்செப்ட் பண்ணுறாரு. அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ சின்சுகே நாகமுரா பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு நல்ல ரெஸ்லரு. அவருமே பார்த்தீங்கன்னா அவருடைய பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. ஸோ செமிசைனை வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. பட் அங்கே அது நடந்துக்கல. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தரமான சண்டை போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிக்கா அவங்களுடைய டீம் வந்து வருது, எம்எஃப்டி டீம். ஒரு டிஃப்ரெண்ட்டான கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம டாலா டாங்கா, மேத்யூ இவங்கெல்லாம் வந்து வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா செமிசைனையும் நான் சின்சுகே நாகமுராவையும் தாக்கிறாங்க. ஸோ சோலோசிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்டர்கண்டினல் சாம்பியனுக்கு அவர் தான் மோதுவார் அப்படின்றத மறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக்லேயே பேசின மாதிரி நம்ம ஸ்டெஃபினி வான் குவீர் அண்டு டிஃபினி அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலியா கெரியா ஜேம்ஸ் அவங்களோட பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் வந்து சண்டை செய்கிறாங்க. ஸோ ஜூலியா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் அடியை வாங்குறாங்க நம்ம டிஃபினி அண்டு ஸ்டெஃபினி வான் குவீர்கிட்ட. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபினி அவங்களுடைய சப்போர்ட் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வான்குவீர் வந்து அவங்களுடைய வெற்றி வந்து பதிவு செஞ்சுறாங்க. ஸோ அவங்களுக்கு Crown Jewel நடக்க போகிற பெல்ட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு போஸை கொடுத்துட்டு போகிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு மேன் டேக் டீம் மேட்ச் நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் அண்ட் வாயட் கிக் அவங்களுடைய மேட்ச் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆயிடுது. அவங்களுடைய மேட்சும் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் தீயாக ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம வாயட் கிக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்து அவங்களுடைய வெற்றி வந்து இந்த ஸ்மாக்டவுனில் வந்து பதிவு செய்கிறாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அங்கே எம்எஃப்டி டீம் வந்திருப்பாங்க. அவங்களுடைய அடுத்த மேன் டேக் டீமுக்கு நாங்கள் வருவோம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு முத்திரை வந்து பதிச்சுட்டு போயிருப்பாங்க. அடுத்து மெயின் ஈவெண்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம Alister black, Damian presit இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ இது வந்து கடைசி மேட்சாக தான் இருக்கும் இவங்களுக்குள்ள அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மூணு நாள் மேட்ச் வந்து நடந்துருச்சு. ஸோ WWE வந்து இது மாதிரி ரிப்பீட்டட் மேட்சை போடுறாங்கன்றதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை லிங்க்கில் கொடுக்குறேன் நண்பர்களே, அதை வந்து போய் பாருங்கள். ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாகவே முடிஞ்சிருச்சு. நம்ம Alister black வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக அடி வாங்கியிருப்பார் நம்ம டேமியன் பிராஸ்ட்டை.
ஆக்சுவலாக ஸ்டேஜுக்கு வெளியில் போயிட்டு நல்லாவே சண்டை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலினாவாக Alister black wife வந்திருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Alister black வந்து பார்த்தீங்கன்னா Damian presit மேலே நெருப்பே ஊதிடுவார். அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா Alister black Damian Priest-ஐ ஈஸியாக வந்து வீழ்த்திட்டு இந்த லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங்கில் வந்து அவருடைய வெற்றி வந்து பதிவு செஞ்சுட்டார் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இந்த SmackDown எப்படி இருந்ததை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.